இதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தி, சட்டத்தரணி சுகாஷ் தெரிவித்திருக்கிற கருத்தும் இவ்வாறு வெளியாகிறது. உயர்மட்டங்களில் சேர்ந்தவர்களால் முறைப்பாட்டாளருக்கு அச்சுறுத்தல் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. எனவே செம்மணி மனித புதைகுழியில் முறைப்பாட்டாளருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக தெரிவித்த சட்டத்தரணி சுகாஷ், முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களூடாக உயர்மட்டங்களை சேர்ந்தவர்களாலேயே அச்சுறுத்தல் ஏற்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு அவரால் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி அவர் கருத்து வெளியிடும் போது, செம்மணி மனித புதைகுழி வழக்கினுடைய முறைப்பாட்டாளரான கிருபாகரன் சார்பில் இந்த வழக்கில் நான் ஆஜராகிறேன். எனவே சித்துப்பாத்தி மயானத்தில் தகன மேடை அமைக்கப்பட்ட போது எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டன. அந்த பணியாளர்கள் அந்த விடயத்தை அரசு அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு சென்ற போது அதை மாட்டெலும்புகள் என்று கூறி இந்த புதைகுழியை மூடி மறைப்பதற்கான முனைப்புகள் ஆரம்பத்தில் எடுக்கப்பட்டது. அதற்கெதிராக கிருபாகரன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகியதால் தான் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையிலேயே இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டது. அதன் ஒரு கட்டமாக முறைப்பாட்டாளரானவருக்கு பல்வேறு அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் பல்வேறு தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதிலே ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் நாங்கள் தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்றால், இங்கே தோண்டப்பட்டுக் கொண்டிருப்பதை மாத்திரமல்ல மனித புதைகுழி, இது ஒரு அடையாளம். இதை தாண்டி இதை சுற்றி பல்வேறுபட்ட புதைகுழிகள் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அவையும் அகலப்பட வேண்டும். ஒட்டுமொத்த நீதிக்கான குரல்கள் பெரிய அளவில் வெளிக்கிளம்ப வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கிறோம். ஏனைய விடயங்களை வெகு விரைவில் ஆதாரங்களுடன் மக்களுக்கு மன்றத்தில் நாங்கள் அம்பலப்படுத்துவோம். முறைப்பாடுகள் எந்த நிலையங்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த நிலையங்களுடைய உயர் மட்டங்களைச் சேர்ந்தவர்களாலேயே அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. இதனையே ஈழத்தின் அருங்கரி இனப்படுகொலைக்கு மீண்டும் மீண்டும் சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரமே தீர்வாக அமையும் என்று நாம் வலியுறுத்துகிறோம் என்பதாக அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் 600க்கும் மேற்பட்ட தமிழர்களின் உடல்கள் செம்மணியில் புதைப்பு என்பதான ஒரு குற்றச்சாட்டினையும் சட்டத்தரணி சுகாஷ் முன்வைத்திருப்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே சுகாஷ் இது பற்றி கூறுகிற பொழுது சில தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே 600க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் இவ்வாறு இருக்கக்கூடும் என்றொரு கருத்து அவரால் முன்வைக்கப்படும். ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தி குமாரசாமி பாலியல் படுகொலை வழக்கிலே சாட்சியாக இருந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷ சொல்லியதைப் போல 600க்கும் மேற்பட்ட தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அந்த எண்ணிக்கை மேலும் கூடலாமே தவிர குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இவற்றுக்கு நீதியை பெறுவதற்கு நாங்கள் போராடுவதில் உறுதியாக இருக்கிறோம். இந்த இடத்திலேயே நாங்கள் எமது மக்களிடம் முன்வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் அனைவரும் இந்த படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். தாயக உறவுகள் மாத்திரமல்லாது புலம்பெயர் தேசங்களில் வசிக்கின்ற உறவுகளும் போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலம்தான் இந்த செம்மணி புதைக்குழிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி என்பது வெறும் செம்மணி கிடையாது. tamil மக்களுக்கு எதிராக sinhala பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தின் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கிறோம் என்பதாகவும் சட்டத்தரணி சுகாஷ் இவ்வாறு கூறியிருக்கிறார்.